பஞ்சகி சித்தர் டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு கண் புற்றுநோய், கண்ணில் வரக்கூடிய புற்றுநோய். ரொம்ப ஒரு அபூர்வமான கேஸு, ஆச்சரியமான கேஸு. இந்த கேஸ் நான் பார்த்தது. இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தைக்கு, அந்த குழந்தைக்கு வந்து ஒன்றரை வயசு ரெண்டு வயசுக்குள்ளே தான் இருக்கும். கண்ணில் புற்றுநோய் வந்துட்டது, ரெண்டு கண்லேயுமே ரெட்டினோ பிளாஸ்டோமா அப்படின்ட்டு கண் விழித்திரையில் வந்து ரெண்டு கண்லேயும் வந்துட்டது. ஒரே பையன், ஒரே குழந்தை, அழகான குழந்தை, ஆண் குழந்தை. அவங்களுடைய இது பெற்றோருக்கும் அவங்க தாத்தா பாட்டி எல்லாருமே மனசு விட்டாங்க. கண்ணில் போய் புற்றுநோய் வந்தால் என்ன பண்ண முடியும்? சென்னையில் போய் பெரிய கார்பரேட் ஹாஸ்பிட்டல் பார்த்தாங்க, ஒன்றும் பண்ண முடியல. அவங்க ரெண்டு கண்ணையும் எடுத்தால் தான் குழந்தைய காப்பாற்ற முடியும்ட்டாங்க. இங்கே சென்னையில் இருக்கிற இது கண் மருத்துவமனை போய் பார்த்தாங்க, அவியில் ஒன்றும் பண்ண முடியும்ட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் கீமோ கொடுத்து லேசாக ரேடியேஷன் வச்சு பார்த்துருக்காங்க. ஒரு கண்ணில் வந்து அந்த ரெட்டினா வந்து விழித்திரையை வந்து அந்த ஒட்டிகிட்டு இருந்தது பிஞ்சு வந்துட்டுதுங்க. ரெட்டினா வந்து டிஸ்பிளேஸ் ஆகிட்டுது. அந்த கண் பார்வை இல்லை, சுத்தமாக இல்லை. இன்னொரு கண்ணுலேயும் வந்து என்ன ஆச்சு, அங்கே வைத்தியம் பண்ண பண்ண பார்வை போயிட்டுது. ரெண்டு கண்ணுலேயும் பார்வை இல்லை. ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னோட முதல்ல அழைச்சிட்டு வந்தாங்க. அழைச்சிட்டு வரதை பார்த்தா ரொம்ப அழகான குழந்தை. வந்து கோர வச்சா அப்படியே பொம்மையாட்ட உட்காந்துருக்குது. கண்ணு தெரிஞ்சால் குழந்தை அங்கேயும் போய் தொடு தொட குறும்பு ஒன்றும் ஒன்றுமே இல்லை. அப்புறம் நான் பார்த்தேன், பாட்டி அதெல்லாம் பண்ண முடியுமானாங்க. முயற்சி பண்ணி பார்க்கலாங்க, நம்ம கையில் ஒன்றும் இல்லை, ஆண்ட மேலே ப பாரத்தை போட்டால் முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் பொம்மையாட்டுக்கு வந்துருக்குது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. பெற்றோர்லாம் ரொம்ப முகத்தில் பார்த்தோம்னா ரொம்ப சோகமாக இருக்காங்க. கல்யாணம் ஆகி சந்தோஷமாக இருந்தாங்க. குழந்த பிறந்த பையன், அதுவும் சந்தோஷமாக இருந்தாங்க. பார்வை இல்லைன்னு தெரிஞ்ச முறை, கண்ணில் கேன்சர் வந்த முறை ரொம்ப மனசு விட்டாங்க எல்லாருமே. அப்புறம் நம்ம மருந்தெல்லாம் கொடுத்துட்டு அமிர்த சஞ்சீவி, கேன்சர் சஞ்சீவி, மூலிகை பொடிகள், இந்த எண்ணெய் எண்ணெய் எல்லாமே கொடுத்துட்டு அப்புறம் போகிறது ஒன்று சொன்னேன். நம்ம கொடுமுடி சிவன் கோயிலில் வந்து ரொம்ப விசேஷமானதுங்க. செவ்வாய், பிரம்மா, விஷ்ணு மூணு பேர் இருக்காங்க. கொடுமுடி கோயில் வந்து மூவரும் பாடின ஸ்தலம். அதாவது அப்பர், சுந்தர், திருஞான சம்பந்தர் மூணு பேரும் பாடியிருக்காங்க தேவாரத்தில். அதே மாதிரி வந்து அருணகிரிநாதர் வந்து நம்ம கொடுமுடி முருகன் மேலே பத்து பாட்டு பாடியிருக்கார். அவ்வளோ சிறப்பானது. கொடுமுடி கோயிலுக்கு முன்னாடி தான் காவேரி வடக்கிருந்து தெற்க வருது. மேட்டூர்லேருந்து கொடுமுடி வரைக்கும் தெற்க வருதுங்க. கோயிலுக்கு முன்னாடி தான் கிழக்க தஞ்சாவூருக்கு திரும்புது. அதனால் இங்கே போயிட்டு போனீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும், ஒரு திருப்பம் கிடைக்கும். அதனால் நீங்கள் போயிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். ரொம்ப பழமையான கோயில் அப்படின்னு சொன்னேன். லிங்கம் வந்து சுயம்பு லிங்கம். அதாவது வந்து அந்த பாறை வந்து அப்படியே மலை மரம் மேலே எழுந்திரிச்சு லிங்கமாக அப்படி நிற்கிது. ஆடையில் வந்து மேலே சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் திருப்பணி பண்ணோம். திருப்பணி பண்ணுறதுக்கு என்னை தான் திருப்பணி கமிட்டி தலைவராக போட்டிருந்தாங்க. அப்போல்லாம் சுத்தம் பண்ணி உள்ளே வந்து இது தங்கம் வெள்ளி மற்ற நம்ம இது நவரத்னங்கள்லாம் அடியில் வச்சு அப்புறம் மேலே இது பண்ணுவோம். இயந்திரங்கள்லாம் உள்ள வைக்கிற போது அந்த ஆவுடையாரை மேலே உருவிட்டோம். உருவிட்டு பார்த்தா பாறை அப்படியே வருது. அதுதான் நீங்கள் எல்லாமே சுயம்புலிங்கன்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. இது உண்மையிலேயே சுயம்பு. அந்த பாறை வந்து மலை மாற மேலே வருது. கொடுமுடினால சிகரம்னு அர்த்தம். அந்த பாறை வந்து சிகரமாக இருக்கனால கொடுமுடி அந்த காலத்தில் பேர் வச்சுருக்காங்க. அப்புறம் கைலாயம் மாதிரி அந்த லிங்கம் அப்படி நிற்கிதுங்க, அழகாக இருக்குது. அப்புறம் அது சுயம்புங்க. அப்புறம் இங்கே வந்து பிரம்மாவுக்கு வந்து மூணு பேர் இருக்கிறது ஒரே இடத்துல இருக்கிறது இங்கே கொடுமுடி தான். பிரம்மாவுக்கு வந்து மேலே கோபுரம் கிடையாது, கோயில் கிடையாது. வன்னி மரத்துக்கு வச்சுருக்காங்க. ஸ்தல விருட்சம் வன்னி மரம். வன்னி மரத்துக்கு என்ன வயசாச்சுன்னா கார்பன் டேட்டிங்லாம் பண்ணி பார்த்தாங்க அக்ரி யூனிவர்சிட்டிலேருந்து பார்த்து மூவாயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கிளையில் வந்து முள் இருக்கும், ஒரு கிளையில் முள் இருக்காது. பூக்கிறதில்ல, காய்க்கிறதில்ல, ரொம்ப வயசாகி போச்சு. அவ்வளோ பழமையான மரம் வன்னி மரம். இந்த வன்னி மரத்து இலையை தான் வந்து காவடிக்கு தீர்த்தம் கொண்டு போவாங்க. காவேரி தண்ணி எடுத்துகிட்டு எங்கே பழனிக்கு, பங்குனி உத்திரத்தப்ப பழனி முருகன் கோயிலுக்கு தீர்த்தம் கொண்டு போகிறது இந்த வன்னி இலையை தான் தீர்த்தக்குள்ள போட்டு கொண்டு போவாங்க. பாஞ்சு நாள் ஒரு மாதம் கழிச்சு கொண்டு போய் கோயில் ஊற்றினா கூட தண்ணி கெடாமல் இருக்கும். இந்த வன்னியில் உள்ள போட்டாங்க. இந்த வன்னிங்கிறது அவ்வளோ சிறப்பானதுங்க. அப்புறம் அப்புறம் இது பெருமாள் கோயில் உள்ளே இருக்குது, வேறு பெருமாள் கோயில் எல்லாமே இருக்குது. அப்புறம் சொன்னேன், இங்கே போய் நம்ம ஈஸ்வரனுக்கு பெ பெ பெருமாளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிட்டு பிரம்மாவுக்கும் அபிஷேகம் பண்ணிடுங்க. என்ன காரணம்னா பிரம்மன் தான் நம்மளை படைச்சவன். நமக்கு ஏதாவது குறை வந்துன்னா அவங்ககிட்ட தான் போகணும். நீங்கள் இப்போ ஒரு மாருதி கார் வாங்குறீங்க, ஒரு டொயோட்டா கார் வாங்குறீங்க, கார் ஏதாவது சர்வீஸ் ரிப்பேர்னா மாருதி கார் வாங்கியிருந்தால் மாருதி கம்பெனிக்கு போகிறீங்க, ஸ்பேர்ஸ் அவங்ககிட்ட தான் இருக்கும். டொயோட்டா கார்னால் டொயோட்டா கம்பெனிக்கு போகிறீங்க, அதுக்குண்டான ஸ்பேர்ஸு மாதிரி சர்வீஸ்லாம் அங்கே தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி எவன் அவனை படைச்சானோ அவங்ககிட்டயே போய் நம்ம குறையை நிவர்த்தி பண்ண சொல்லி, நம்ம என்னென்ன உறுப்புகள் எதெல்லாம் இது இருந்ததுன்னா அதெல்லாம் சரி பண்ண சொல்லி போய் அவனே வேண்டிக்கங்க, மனசுருவு வேண்டிக்கங்க, அபிஷேகம் பண்ணிட்டு போங்கன்னு சொன்னேன். அப்புறம் அதே மாதிரி செஞ்சாங்க. மருந்தெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் அங்கே போய் பிரம்மா சிவாவுக்கு பிரம்மா விஷ்ணுவுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு போனாங்க. அப்புறம் குழந்தை போயிட்டு அப்புறம் ஒரு மாதம் கழித்து வந்தாங்க. ஒரு மாதம் கழித்து வந்தால் ஆச்சரியத்தில் ஆச்சரியம். மொதல் மாதம் வந்து பொம்மையாடக்கு வந்த குழந்தை ரெண்டாவது மாதம் என்ன பண்ணுது அப்படின்னா மெதுவாக எழுந்திரிச்சு தடவிட்டே போகுது. செவுத்து பிடிக்குது, இது ஜன்னல்கிட்ட போகுது, டேபிள் வந்து தொட்டு பார்க்குது, லேசாக பார்வை வந்துட்டுது, வெளிச்சம் வந்துட்டுது. அப்புறம் அப்புறம் ரெண்டாவது மாதம் வந்தாங்க. ஆனால் மாதம் மாதம் வர்ற போது பிரம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது மாதம் வர்ற போது திரும்ப அதே மாதிரி தான் குழந்தை இன்னும் வெளிச்சம் நல்லா வந்துட்டுது. குழந்தை வந்து டேபிள் இருக்கிற ஸ்டெதாஸ்கோப் எடுக்குது, பேனாவை எடுக்குது, பேடை எடுக்குது, விளையாடுது ரெண்டாவது மாதம். அப்புறம் மூணாவது மாதம் கூட இன்னும் பார்வை நல்லா வந்துட்டுது. இன்னும் கொஞ்சம் நல்லா சில ஓடுது ஒடியாது எல்லாம் வேலையும் பண்ண ஆரம்பிச்சிட்டுது. மூணு மாதம் முடிஞ்சு திரும்ப சென்னைக்கு போய் முதல்ல பார்த்த ஆஸ்பத்திரியிலேயே எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. மூளையை, கண்ணை, தலையை பூரா எடுத்து பார்த்தாங்க. எடுத்து பார்த்துட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அந்த கண்ணில் இருந்த கட்டி வந்து ரெண்டு கண்ணுலேயுமே கட்டி வந்து ரெண்டுமே ஐம்பது சதவீதம் கரைஞ்சி போச்சு, கட்டி குறைஞ்சிட்டுது. பரவாயில்ல, நீங்கள் இந்த மருந்தையை சாப்பிடுங்க, ஆங்கில மருந்துனால எதுவும் எங்களால் செய்ய முடியல, வேறு மருந்து கிடையாது, இதே சாப்பிடுன்ட்டாங்க. இதே சாப்பிட்ருக்காங்க. இப்போ இப்போ ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு பக்கமாகுதுங்க. இப்போ இப்போ வந்து தொண்ணூற்றொம்பது வாங்கலாம் போகிற கரைஞ்சி வச்சுங்க. அந்த குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. இப்போ வந்து ஒரு நாலரை வயசு இருக்குது அந்த குழந்தைக்கு. ஒன்றரை ஒரு நாலு நாலரை வயசாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற அளவுக்கு வந்துட்டுதுங்க. இப்போ ஸ்கூல் இல்லாதனால வீட்டிலேருந்து இது பண்ணுறாங்க. குழந்தை ரொம்ப ரொம்ப அழகான குழந்தை, அருமையான குழந்தை. அதாவது க கேன்சர் நோய் குணமாகி அந்த கண்ணு பார்வையெல்லாம் முழுசாக வந்துட்டுது. அப்புறம் ஒரு கண்ணில் வந்து அந்த இது ரெட்டினா டிட்டாச் ஆனதுனால இது பின்னாடி இது வேலை கொஞ்சம் பையன் பெருசான பிறகு இதை வந்து அட்டாச் பண்ண முடியுமான்ட்டு பின்னாடி பார்க்கலான்ட்டாங்க, பொண்ணு பண்ண முடியுன்ட்டாங்க. நான் அவங்களுக்கு பெற்றோருக்கு வந்து ஒரு கன்று பார்வை வந்ததுமே ரொம்ப சந்தோஷம். பார்வை வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்க சந்தோஷம் ரொம்ப அருமையான சந்தோஷம். அப்புறம் என்ன பண்ணாங்க, கோயிலுக்கு போய் அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு பழங்கள்லாம் நிறையா வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் திருப்பூருங்க இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷம் இல்லை. அது மாதிரி இது ஒரு புற்றுநோய் வந்து அது சின்ன குழந்தை குணமாச்சுன்னா அவங்களுக்கு மட்டும் சந்தோஷம் இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் இது மாதிரி வியாதிகளை வந்து நம்ம பஞ்சகவ்ய மருத்துவத்தில் மட்டும்தான் குணப்படுத்த முடியும். மற்ற மருத்துவத்தில் வந்து ரொம்ப ச சிரமம். அதனால் இந்த இயற்கை முறையிலையும் இயற்கையான மருந்துலையும் சாப்பிட்டு நம்ம எல்லா நோயிலையும் குணப்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.